ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் மேல்மாகாண சபைக்கு போட்டியிடும் சட்டத்தரணி சுசாரதினால் தலைமையில் இன்று கம்பகா வத்திரகம பிரதேசத்தில் மக்கள் சந்திப்பொன்று இடம்பெற்றது.
අද මෙතන මට පේනවා ගොඩක් ඉන්නේ අපේ කාන්තාවන්. මේ කාන්තාවන්ට
அநேகமான பெண்கள் இங்கு வந்துள்ளீர்கள். உங்களுக்கு அன்றாட வாழ்வை முன்னெடுக்க விசேடமாக மேலதிக வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கு இங்கு ஏதேனும் வேலை திட்டம் காணப்படுவதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எமது மாவட்ட தலைவர் பெசில் ராஜபக்ச கம்பஹா மாவட்டத்திற்காக பாரிய நிதியை பெற்றுக் கொடுத்துள்ளார். இவற்றை உங்கள் மத்தியில் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும். இதற்காக வலுவான அரசியல்வாதிகளை உங்கள் பிரதேசங்களில் இருந்து தெரிவு செய்ய வேண்டும்.
ඔබ තමුන්නාන්සේලා වගේ අය අතර සාධාරණ ලෙස බෙදා හරින්න ඕනේ. ඒ සඳහා ශක්තිමත් දේශපාලඥයන් තමන්ගේ ප්‍රදේශවල ජනතාව නියෝජනය කරන්න ශක්තිමත් දේශපාලඥයන් තමන් පත් කරගන්න ඕනේ.
தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
යහපාලනය ගැන කතා කරන මිනිස්සුන්ගේ අපේ
நல்லாட்சி தொடர்பாக பேசுபவர்களின் வேட்பாளர்கள் நகைக்கடைகளில் கொள்ளையிடுகின்றனர். விடுதலை புலிகளின் நிதியினை கொண்டு வந்தவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறானவர்கள் நல்லாட்சி தொடர்பில் பேசுகின்றனர். மேல்மாகாண சபை தேர்தலில் பல்வேறு அரசியல் குழுக்கள் களமிறங்கியுள்ளன. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக கட்சி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி ஆகிய அரசியல் கட்சிகள் தேர்தல் களத்தில் முகாமிட்டுள்ளன. ஆனால் இவற்றுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு மாத்திரமே தேசப்பற்றுக்கான முகாமையிட்டுள்ளது.
මතක තියාගන්න, මේ පෙරමුණු කණ්ඩායම් අතරින් පෙනී ඉන්නේ එක දේශප්‍රේමී බලකඳවුරයි, එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ බලකඳවුර පමණයි.
මේ ආණ්ඩුව පෙළෙන්නේ කුමක්ද? බැරි බැරියාවෙන්
தற்போது அரசாங்கம் விட்டமின் பி குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை ஈடு செய்ய ஐக்கிய தேசிய கட்சியால் முடியாது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு மந்த போசனம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே விட்டமின் பி உள்ளிட்ட அனைத்து போசாக்கினாலும் பூரணமாக மக்கள் விடுதலை முன்னணியால் மாத்திரமே பதிலடி கொடுக்க முடியும்.
ඌනතාවය. ඛනිජ ලවණ මේ සියල්ලම අන්තර්ගත දේශපාලන පැත්තෙන් පෝෂණයක් තියෙන ජනතා විමුක්ති පෙරමුණට පමණයි.
අද මේ අපේක්ෂකයෝ ගොඩක් ඉන්නවා. උදේ පාන්දර මිත්‍රවරුනි, කොටින්ම කියනවා නම් වැසිකිලි යන්නවත් විදියක් නැහැ.
காலை கடன்களை கூட முடிக்க செல்ல முடியாத அளவிற்கு வேட்பாளர்கள் காணப்படுகின்றனர். இவர்களை ஒரு தடவையேனும் கண்டதில்லை. நமது ஊருக்கு குறைந்தது வாளி வழங்கியிருந்தாலும் அவருக்கு வாக்களிக்கலாம். மிருக வைத்தியராவேனும் இருந்திருக்க வேண்டும். பசுவிற்கு ஏதேனும் வைத்தியம் பார்த்திருக்க வேண்டும்.
ඡන්දයක් දෙනවා නම් මගේ නම් ක්‍රමයක් තියෙනවා. ගමට දෙයක් කරලා තියෙන්න ඕන. අඩු ගානේ අපේ ගමේ කොට වතුර බාල්දියක් කර දීලා තියෙන්න ඕන. අඩු ගානේ මාප්ප හරක් වෙදෙක් හරි වෙන්න ඕනේ. අඩු ගානේ මිනිස්සුන්ට නැත්තම් හරකෙකුට හරි වෙදකම් කරලා තියෙන්න ඕන.
හොයාගන්න බැරි වෙච්ච ඒවා ඔක්කොම ආණ්ඩුව කරේ.
அமைச்சர் எஸ்.பி. திசாநாயக்க ஒரு நாள் பாராளுமன்றத்தில் என் அருகில் நெருங்கி உங்களுக்கு ஒரு விடயம் தெரியுமா என்று கேட்டார். அதற்கு எனக்கு தெரியாத பல விடயங்களை நீங்கள் அறிவீர்கள் என கூறினேன். அதற்கு அவர் கண்டுபிடிக்க முடியாத பின்னணியில் அரசாங்கம் உள்ளதாக கூறினார். கசினோ விளையாடினீர்கள் என்றேன். ஆம், நான் விளையாடினேன். மேலும் பல விடயத்தை கூறவா? எமது நாட்டின் போலீசார் சிறந்த திறமையானவர்கள். நாட்டில் சர்ச்சைகள் ஏற்படுத்திய பல விடயங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் கண்டுபிடிக்க முடியாத பல விடயங்கள் உள்ளன. அவை அனைத்தையும் அரசாங்கமே செய்தது என கூறினார்.
මේ ඇමති කියන්නේ.
ඉතින් මෙවැනි ජනතාවාදී ආණ්ඩුවක්
இவ்வாறான மக்கள் அரசாங்கம் இலகுவில் கிடைக்காது. தற்போது எதிர்க்கட்சிக்கு கிராமத்திற்கு செல்ல முடியாது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு குருநாகலுக்கு செல்ல முடியாது. ஏனென்றால் தயாஸ்ரீ ஜெயசேகர இல்லை. இவர் எனது நண்பர் தான். ஆனால் எமது துறைமுகத்தில் கல் இருப்பதாக விமர்சித்தார். பின்னர் ஒரு நாள் கூட்டம் ஒன்றின் போது எங்கே அந்த கல் என்று கேட்டேன். அப்போது அவர் அந்த கல் ரணிலிடம் உள்ளதாக தெரிவித்தார்.
රනිල් ගාව කිව්වා. මම කිව්වා තමයි ගලක් තිබුණයි කියලා නේ. දැන් මම කිව්වා. ඒ ගලකුත් තිබුණා.
அங்கு கல் இருப்பதாக நான் கூறவில்லை. கல் இருந்தது, அதனை உடைத்து அங்கு கப்பல் வரவில்லை. ஆனால் தற்போது கப்பல் வருகின்றது. இதற்காகவே அன்று அவ்வாறு கூறினோம். எதிர்க்கட்சியில் இருக்கும் போது அவ்வாறுதான் இல்லாதவற்றையும் கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்க பொய்யை உருவாக்கி ஏனையவர்களை பிடித்துக் கொள்வதற்காக அதனை வீசுவார்.
දාන්න ඕනේ. නැති ඒවනේ කියන්නේ. නේද? රනිල් වික්‍රමසිංහ මහත්තයත් එහෙමයි. භාගෙට භාගයක් බොරුව අත ගාලා රවුම් කරලා උඩ දාලා පයින් ගහනවා. අල්ල ගන්න කට්ටිය.